கையில உம்ப மணி நிக்கிறோம் ஏற்கனவே ரிசிப்ட் போட்டோம் இப்போ டோக்கன் வாங்க லைன்ல நின்னுக்குறோம் மணி நான் நாலு நாலு மணி நேரமா நின்னுக்குறோம் இவ்வளவு பெட்டு இருக்குது இன்னும் நாலு கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணல ரெண்டே நாள்ல பண்ணனா எப்படி இத்தனை பேர் நாங்க ஊசி போட முடியும் இல்ல வீடு விட வந்து ஒரு பெட்டுக்கு இவ்வளவு சார்ஜ் பண்ணி கூட ஃபைன் போட வீடு விட வர அஞ்சாயிரம் வாங்கன்றாங்க அதே மாதிரி பெட்டுக்கு வந்து ஊசி போட்டு சார்ஜ் வாங்கிக்கலாம் தெரியாத இன்னும் எங்களுக்கே கொடுக்கல நாலு மணி நேரம் நிக்கிறோம் இன்னும் ஒருத்தகம் கொடுக்கல எல்லாமே அப்படி தான் நின்று கிடக்குறோம் ஃபைன் தான் கட்டணும் ஃபைன் கட்டிக்கிறோம் வேற என்ன பண்ணுறது அதுக்கு தானே பிளான் பண்ணுறாங்க டோக்கன் போட ஊசி போட பண்ணல அதுக்கு எந்த ஒரு எந்த ஒரு பதிலும் பண்ணல ஃபைன் வாங்க மட்டும் வீடு வீடாக பத்தி வருவாங்க வண்டி எடுத்துக்கணும் மாநகராட்சி நாலு அதிகமாகணும் அங்கங்கே கேம்ப் போடணும் கேம்ப் போட்டு வந்து இந்த ஏரியான்னு சொல்லி பிரித்து போடணும் அப்புறம் கொஞ்சம் ரஷ் கம்மியாக இருக்கும் இன்னைக்கு இந்த தெரு இன்னைக்கு இந்த ஏரியான்னு சொன்னா அந்த அந்த இடத்துக்கார மட்டும் வந்து போடுவோம் இங்க வந்ததுக்கு அப்புறம் பிள்ளைந்த போன்றாங்க இங்க இல்லன்றாங்க ரிசிப்ட் நோட் பண்ணிருக்கீங்கன்றாங்க என்னன்னு தெரியும் இதான் ஃபர்ஸ்ட் புள்ளைகளுக்கே தடுப்பூசி போற மாதிரி தான் நாய்க்கு போற இவ்வளவு கஷ்டப்பட்டு வரோம் செய்யணுமா இல்லையா எந்த முயற்சியும் எடுக்கிற மாதிரி தெரியல காயில இருந்து ஆம்பளை புள்ளி இருந்து பொம்பளை வரைக்கும் எல்லாம் லோல் போட்டு நிக்கிறோம் புள்ளத்தாச்சு பொண்ணுங்கலாம் நிக்கிது மை கட்சி வந்து யார் பாக்குறது ஒரு தண்ணி இல்ல உள்ள வந்தா ஒண்ணுமே இல்ல நாங்க மோஷன் போது அதை கிளீன் பண்ண ஆளும் இல்ல

இல்ல சிப்பு போடுறதுக்கு தான் வந்திருக்கோம் அதுக்கு மெயினா வந்துட்டு வீட்டுக்கு வீடு அவங்களே வந்து சிப்பு போட்டா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் இவ்வளவு நேரம் வந்து இவங்களுக்கு மார்னிங்ல இருந்து ஆப்டர்நூன் வரைக்கும் நின்று இவங்களுக்கு ஃபுட்டு அதெல்லாம் எப்படி அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ண நல்லா இருக்கும் மார்னிங் ஒரு நைன் ஆமா ஆனா இப்ப இன்னும் டோக்கன் இது கொடுக்கல

லாஸ்ட் என்ன இன்னும் கொஞ்சம் ஒன் மந்த் இல்ல டூ மந்த்ஸ் டைம் கொடுக்கலாம்